அந்த கொஞ்சம் அலறுங்க கேட்டுங்கள் அந்தன தோட்டத்தை கட்டியில் முடித்து சங்கரன் கலகிட சமணத்தை கொடுத்து சங்கரன் கலகிட சமணத்தை கொடுத்த கட்டிட துளி ரமண கொடிய அரக்கே குலம் கொடிய பரவிய
நானே ஆ ஆ
பாரிலுள்ள பார்த்து நடுங்க ஆயிரம் வட்டங்களை அடக்கி ஆற்றல் படைத்து தானவருக்கெல்லாம் தலைவனாய் ஈரேழு லோகத்திற்கும் இறைவனாய் எதிரிகள் உன்னை கண்டு பயந்து ஓடு. அந்த சங்கரன் சாம்பரம் வீச வாயு வீதி விளக்க அக்கினி நெய் விளக்கேற்ற குபேரன் குட்டினி வேலை செய்ய யமன் காண்டீபம் கூற பிரம்மன் பஞ்சாங்க படிக்க அறம்பரிசுகள் நடனமாடு அந்த ஆதிசேடன் குடைப்பிக்க வருகிறான் வீரமாபுரி பட்டத்தை ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்றால் பரமன் பண பணி உரையும் மாலுரிய வைகுந்த வருக வருகிற வாட்டம் புவிலாத உலகம் பூ மாதிரி மழை பெய்து வாழ்க வாழ்கிற வாட்டம். அப்படி மறுத்தால் அவர்களை பிடிப்பேன், மோதி அடிப்பேன். சதுரி தெளிக்க ரத்தம் வானத்திலே பட்டு கரிய மேகங்கள் எல்லாம் சிவந்த மேகங்கள் காட்சியளிக்கும். அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தவன் இந்த கார்கோடன். யார் யார் இங்கே?
வணக்கம்.
உன் வணக்கம் யாருக்கு வணக்கம்?
என்ன?
எனக்கு முன் வர வேண்டியவன், என்னுடைய வருகை எதிர்பார்க்கக்கூடியவன். ஏண்டா காலதாமதம்?
அமருங்க ஐயா, அமருங்க, அமருங்க ஐயா. அது ஆகி போச்சு.
என்ன ஆகி போச்சு?
கல்யாணம்
கல்யாணம்
கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். கல்யாணம் ஆகுங்க. எனக்கு பத்து வருஷமா ஆகுது. இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை, என் பொண்டாட்டிக்கு குழந்தை கிடையாது.
ரெண்டு பேருக்குமே குழந்தை கிடையாது.
ஆமாங்க, குழந்தை இல்லைன்னு அந்த எருமாலை வேண்டிக்கினேன்.
யாரு வேண்டிங்கன்னு?
பெருமாள் பெருமாள் பெருமாள்
பெருமாள்
டேய் பெருமாள்ரா, எருமாள் வேற இருக்கிறாங்களா என்ன?
பெருமாளை வேண்டிக்கினேன்.
சரி,
பெருமாளே பெருமாளே, ஒன்ன போல ஒரு குழந்தை பிறந்தா உன் படி ஏறி வந்து
யார் மேல யார் மாதிரி குழந்தை பிறந்தா?
ஏழுமலை மாதிரிய குழந்தை பிறந்தா உன் படி ஏறி வந்து உன் உண்டி நேரம் நிக்க வச்சேன் குழந்தைய. உன் உண்டிய ஒரு மூ சுத்தி மூணா சுத்துலாம் என் புள்ள கை விட்டு வாருங்கன்னு வேண்டிக்கினேன்.
ஏய், உண்டியில பணம் போடுவான், வேண்டிக்குவான். நீ என்னடா பணத்தை உண்டியிலிருந்து வாரி வந்துடுறேன்னு சொல்லி கிடக்குற?
தப்பா நினைக்காதீங்க, எல்லாமே உண்டியில பார்த்தா அந்த உண்டி நிம்பி போகுது.
அதனால
நான் வாருங்கன்னு வேண்டிக்கினேன்.
ஏதோ ஆண்டம் சொயலால என் பொண்டாட்டி கர்ப்பம் ஆயிட்டான்.
ஆ கருமாலப்பா தீவிர ஆயிட்டா, கர்ப்பம் ஆயிட்டா. ஏய்
உடனே பார்த்தா என் பொண்டாட்டி பத்து மாசம் முதல் ஆயிட்டான். என் பொண்டாட்டி அனுபவம் சொல்றேன், ஏங்க நான் குழந்தை பெத்துக்கோன்னு கேட்டேன். அடி அடியா நான் லோனுக்கு எழுதி போட்டுக்கணும், லோனு வரல, ஒரு மூணு மாசம் எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கிறீங்க.
டேய், பிரசவத்தியா மூணு மாசம் பின்னாடி தூக்கி போடுவாங்க.
என்னங்க இப்ப கம்ப்யூட்டர் மூலியம் எல்லாம் தூக்கி போட்டுக்கிறாங்க. தூக்கி போட்டுங்கன்னா பார்த்தா பதிமூணு மாசம் ஆகி போச்சுங்க.
பதிமூணு மாசம்
என் பொண்டாட்டி ஓ சொல்லி பாடுறா.
என்ன பண்ற?
ஓ வயிற்று வலி.
டேய், பிரசவ வலியன்னு சொல்ல உனக்கு வரலையா? உனக்கு என்னத்துக்கு தொத்துவாங்கடா சொல்லி கிடைக்கிற?
வயிற்று வலியா பார்த்தா கட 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 கடன்னு பிறல்றா, உருள்றா, ஓடுறா, ஒரு இடம் ஒண்ணும் முடியல. அவன் முன்ன பின்ன குழந்தை பத்தினா எனக்கு தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய்,
உட்காருங்க நீங்க, தெரியல எனக்கு. நான் என்ன பண்ணேன், பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுல போய் அம்மா வாங்கம்மா, என் பொண்டாட்டி ரொம்ப அவசரப்படுறாமா, எனக்கு வர பயமாக்குது வாங்கம்மான்னு கூப்பிட்டா, ஐயோ நான் வர மாட்டேன்டாப்பா, உன் பொண்டாட்டி ஒண்ணு ஆயிட்டா, நீ போய் போயிட்டா குடிச்சிட்டு வந்து என் வீட்டுல சண்டை வளர்ப்ப, நான் வர மாட்டேன்ட்டாங்க.
அவ்வளவு நல்லவனே. ம்
ஆம்பளைங்க நானு, ஆம்பளை சிங்கம். ஊரு ஒண்ணு போனேன், இப்ப மாட்டை பார்த்தா ஏறு ஓட்டுக்குது மாடு, வண்டி பார்த்தா எரு அடிக்க போட்டுக்குது. என்ன பண்ண சுத்தி முத்தி பார்த்தேன், சரிதான் சொல்லிட்டு எரு அடிக்கிற வண்டி எருவு கொட்டிட்டேன், டயர் வண்டி பூச்சி ஈத்தாந்தேன். என்ன ஒரு நாள் ஈத்துன்னு வர வீட்டு வரைக்கும் ஈத்து வந்தேன்.
நீ ஒரே ஆளு. ம்
என் பொண்டாட்டி அவசரப்படுற முடியல பாவம் அவளால.
இடுப்பலி.
அது அடியே நீ ஒரு நவுத்தடி புட்டுக்கு, நான் ஒரு நவுத்தடி புட்டுக்கிறேன், ஆஸ்பத்திரிக்கு ஈத்து போயிடலாம் வாடி வீட்டு.
டேய், நல்லா கெட்டிக்காரன்டா நீ. இடுப்பு வலி இருக்கிற அந்த அம்மா ஒரு பக்கம் புடிச்சுக்கணும், நீ ஒரு பக்கம் புடிச்சுக்கணும்.
நான் ஒண்டி முடியுமா பாபால தங்கச்சி நாள் கத்துட்டுவா ஒரு ஆளால முடியாத
டேய், இப்பதான் ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லியிருந்த.
ஆம்பளைதான் அவளை பத்தி அவ ஈத்துன்னு போயிட்டு ஆஸ்பத்திரி கிட்ட போய் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு மேல படுத்துக்கிறீங்க, வண்டி மேல படுத்துக்கினா மூணு நர்ஸு போன அம்மா வந்தாங்க.
நர்ஸு பண்ணாமா இல்லடா, ஏய் நர்ஸுடா, செவிலியர்.
நர்ஸு நர்ஸு அவங்க வந்து அவங்க வந்து என்ன பண்றது, என்ன என்ன ஒண்ணு நீங்க பண்ண தேவைமா, என் பொண்டாட்டி இட்டுன்னு போங்கன்னா என் பொண்டாட்டியா ஊருக்குள்ள இட்டுன்னு போனாங்க
எங்க எங்க இட்டு போனாங்க?
அறையில.
ஆ, அப்படி சொல்லு.
ஆஹ் இட்டுன்னு போயிட்டு ஆ ஆ ஏதோ ஒண்ணு விட்டு போயேன் இட்டுன்னு போயிட்டு பார்த்தா குழந்தை போந்துட்டு இருக்குது.
டேய், அரை கூட கிடையாதா? சரி, ரூம்னே சொல்லு நீ.
என் பொண்டாட்டி போன ஒண்ணு போந்துட்டு இருக்குது.
ஓனரு சுயப்பிரசவம்.
ஆ ம் உன்னை யாருப்பா? நுண்சாமி யாரு நுண்சாமி யாரு நுண்சாமி யாருன்னு கேட்டாங்க.
நுண்சாமியா?
என் பேர் நுண்சாமி.
ஏய், முன்சாமியா நுண்சாமியா?
அதான் முன்சாமியா.
ஆ
யார் யாருன்னு கேட்டாங்க. நான் தான் பண்ணேன். இப்ப குழந்தை போய் பாரு பண்ண பார்த்தா சத்தியமா சொல்றேன், என் குழந்தை மாதிரி ஊர் வளர்த்து அழகு நீங்க பார்த்துக்க முடியாது.
ஆ அவ்வளவு அழகா.
அவ்வளவு அழகுங்க.
ஆ, சபாஷ். ஆ,
இடுப்புக்கு மேல சக்க செல்வன் இருக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியல் இருக்குது.
அது என்னடா இடுப்புக்கு மேல ஒரு கலரு, இடுப்பு கீழே ஒரு கலரு?
அதான் பதிமூணு வருஷம் பொறுத்து வந்ததுல பதிமூணு மாசம் பொறுத்த அதான் டிஸ்கோ குழந்தை.
ஆ, குழந்தை டிஸ்கோ குழந்தை வேற.
ம் ஏதோ குழந்தை பிறந்ததா அது நம்மளுக்கு போதும்.
சரி.
குழந்தை அப்படியே இட்டுன்னு வந்தேன், கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது.
ம்
குழந்தை உசுக்குள்ள போட்டேன். பார்த்தா என் குழந்தை விலை குடிச்சிட்டு பஸ்டான்.
என்ன ஃபர்ஸ்டா?
விலை குடிச்சிட்டு
டேய் பிளஸ் டூவா? பன்னெண்டாம் வகுப்பு.
பாருங்க, என் புள்ள மாதிரி ஒரு ஒழுக்கமான புள்ள நீங்க ஊரு உலகமா பாத்துருக்கீங்க.
நல்ல நல்ல விஷயம் தானடா.
எதா இருந்தாலும் அப்படியே என் புள்ள நிக்க வச்சு வச்சு போடுவான். தவறு பண்ணானா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ நல்லா வளர்த்துருக்கிறப்ப.
அடிச்சு வளர்த்துக்கிறேங்க. என்ன குழந்தை இங்கிருந்து உசுகுலுக்கு போறானா, உசுகுலு முடியுதா, உடனே அங்கிருந்து பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துருவான்.
ஆமா ஆமா. வீட்டுக்கு வந்துருவான்.
ஒரு ரூபாய் கேட்க மாட்டான் பெத்த தாய் என் புள்ள.
உன்ன
ஆமாங்க, சில இந்த சின்ன வயசுல சிகரெட் போடுங்க, பீடி போடுங்க, ஆஞ்சு போட்டுங்க, இந்த பான் புறாக்க போட்டு என்னென்னமா போட்டுங்க.
இப்ப காலம் கெட்டு கிடக்குது.
என் புள்ள ஊர் அந்த அதிர்ந்தா பாக்கூட போட மாட்டாங்க. பாரு
ஆஹா ஆ நல்ல வளர்ப்பு அந்த மாதிரி.
அடிச்சு வளர்த்துக்கிறேன்.
ஆ
உடனே குழந்தை அந்த பஸ் ஏறி வந்து இறங்குவான், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவான். அவங்க கடை துண்டி பீடிலாம் பொறிப்பான்.
துண்டி பிடி எல்லாம்.
பொறிக்க பாயில வச்சு அப்பா அடிச்சுட்டு போறதுன்னா பையில வச்சு வருவான் போல. வந்து எங்க அப்பா டீ பண்ணி கொடுப்பான்னு கேட்பான். நான் இந்த பணம் வாங்கிட்டு சொல்றதுக்காக நான் நினைச்சு கொடுத்தேன் பாரு. நான் வீடு கூரை வீடு. குழந்தை என்ன பண்ணா எடுத்துன்னு போய் அது பிடிக்க தெரியல போல பழுது இருந்தா வாயில பீடி வைக்கிறான். வச்சுக்கினே அந்த வெட்டி குச்சி அப்படி கீழ்ச்சா அப்படி விட்டு போகிறான் பாரு. டே மௌனான்னு குரல குத்துனேன். அப்பாவுக்கு எங்கடா தெரிஞ்சிடும், என் வாய்த்துல தான்.
பயத்துல
அப்பாவுக்கு எங்கடா தெரிஞ்சிருப்பான்னு லக்குன்னு கூற வச்சிட்டான்.
போர்ல எடுத்து வச்சான்.
வீடு பத்தினி எரியுது. என் பொண்டாட்டி ஏழி வேலைக்கு போய் வந்தால ஐயோ எரியுது எரியுதுன்னு என்னடா எரியுதுன்னு வந்து பார்த்தா வீடு பத்தினி எரியுது. என் குழந்தை வச்சு மேல நிக்கிறான். அப்பதான் என் புள்ளைய பாராட்டினேன்.
என்ன
இந்த வயசுலயே அவன் கூரையில வைக்கிறானா, இன்னும் போக போக எது அதுல வைப்பானோ நினைச்சிங்க. என் புள்ளைய சந்தோஷமா வச்சுன்னு வரேங்க. குறையும் இல்லை.
எந்த பழக்கம் இல்லன்ட்டு துண்டு பிடி துண்டு பிடி போட்டு விட்டு வீட்டையே நாஸ்தி பண்ண வச்சேடா. அது குடும்பம் இருக்கிற வீடா தெரியல.
சத்தியமா என் புள்ள மாதிரி எந்த புள்ளையும் கிடையாதுங்க.
உன் புள்ள மாதிரியே யாருமே இல்லையா?
எந்த புள்ளையும் இல்லை என்ன ஐயா.
அது போகட்டும்.
ஐயா ஐயா ஆ சொல்லுங்க ஐயா.
நானும் எனது அண்ணனும் இந்த வீரனாபுரி பட்டணத்தில் உதயகிரி என்னுடைய அண்ணன் கந்தன், கார்கோடகன், அஸ்தமகிரி இருவரும் இரும் சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. என்னங்க உங்களை பத்தி நானே போட்டுதுங்க.
<laughs>
நீ சிரிக்கும் போதே என் சூத்து வாயில பத்தி உங்க அது ஓடுற சிங்கம், அந்த சிங்கத்து வாயிலையும் நீங்க தான், அந்த சிறுத்தை வாயிலையும் நீங்க தான், அந்த யானை வாயிலையும் நீங்க தான், அந்த வாயிலி நீங்க தான், அந்த கோழி வாயிலி நீங்க தான், என் குஞ்சு வாயிலி நீங்க தான்.
சபாஷ் சபாஷ், பலே பலே. ஆமாண்டா. ஏ எந்த குஞ்சு எந்த குஞ்சு வேலையா?
தப்பா நினைக்காத. அந்த கோழிய குஞ்சு பொறிக்கிற முட்டில இருந்து வந்து வெளியா வரும்போது உங்க பேர் தான் சொல்லி வருது. அவ்வளவு பயம்.
அவ்வளவு பயம், அவ்வளவு பயந்தா
அது மட்டும் இல்ல, நீங்க போகும்போது பொம்பளைங்க படம் பக்கத்தை எடுத்துக்கிறாங்க.
உடம்பு கட்ட எடுத்துக்கிறாங்களா?
தப்பா நினைக்காத, பெருக்கிறதுக்கு பட்டவரு.
ஆஹா, வீதி சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம் அது ஐயா எப்படியா பட்டவர் தெரியல. Silent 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 silent.
பேசின்னு தோண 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 பேசியிருந்தா எப்படி ஆட்டம் நல்லா இருக்கும்?
டேய் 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 அரை மணி நேரம் உட்காந்து ரொம்ப தொலை போடுவாங்க. சைலண்ட் சைலண்ட். ஐயா உங்களோட பெருமை எப்படி அவ்வளவு பெருமை ஐயாவோட பெருமை.
ஏ சொல்லு சொல்லு சொல்லு.
அங்க இருந்து வருவாரு. நாடகத்தை கலந்தாருன்னா பையன் தூப்பாரு, மேல போட்டுவாரு. மேல இருந்து நேரா வருவாரு. வந்த உடனே ஒரு சின்ன பையனை கேட்பாரு, தம்பி எங்கடா சாப்பாடுன்னு கேட்பாரு. உடனே சாப்பாடு எங்க சொன்ன உடனே முன்ன போடுவாரு. போனா சின்ன இலைய பார்த்தா அப்படியே விரல விட்டு கீசுவான் ஆளு. நல்லா பெரிய இலைய கேட்பான். என்ன அந்த கரண்ட்ல வாரி வச்சாங்கன்னா மூஞ்சி மூட்டு வலிக்கு கூடும். நல்லா கிணத்துல வாரி வச்சாங்கன்னா பூந்து சனாத்துக்கிற ஆளு சனாத்த கொட்டாய்க்கு பின்னால பேகு மாட்டின்னு வந்து பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கு தெரியாது இது பணம் தான் பார்த்துக்குதுன்னு சொல்லிட்டு லைட் வரலையா இவன் மேல காலை வச்சு பரல்றான். நான் வீட்டுக்கு எழுந்து ஓடிடுறேன். ஐயா அப்படியே பட்டு மனுஷன்.
அப்படியே பட்டு பட்டு பெருமையா சொல்றேன்னா, டேய், அப்ப நீ சாப்பிடுறதா கிடையாது வந்தா ஊருல.
ஐயா நான் சாப்பிடல பின்னால வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆஹா, டேய், ஈரேழு பதினான்கு லோகம் என்று சொல்லக்கூடிய அதலே விதலே மிதலே சுதலே தரதலே மகதலே சுத்தி மத்தி பாதாளம் பூலோகம் பூரலோகம் தனலோகம் சிவலோகம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகத்தில் உண்டாகிய தபோதனர் கருடர் கருடகத்துவர் கிம்புருவர் சித்தியவித்தியானர் சுருள் முப்பது முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் எண்பத்தி நான்காயிரம் ஜீவராசிகள் கண்டு நடுங்க.
ஆ ஆமா ஆ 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 ம் ஓஹோ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க உலகில் ஒருவன் உண்டோ?
உலகில் ஒருவன் உண்டோ?
உலகில் ஒருவன் உண்டோ?
உலகில் ஒருவன் உண்டோ?
ரொம்ப சரியான ஆள் சல்தி பேஜ் ஆக போதும்.
நான் அடித்தால் இந்த அகிலமே நடுங்கும்.
ஆ கட்ட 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 கட்ட.
அறவாங்கலை கண்டால் அஞ்சும். எனக்கு நிகர் பலவான் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலும் முடியாது.
ஆ
மேலும் சந்திரன், சூரியன், வருணன், வாயு, குபேரன், அக்னி, யமன், ஈசானியன் என்று சொல்லக்கூடிய அஷ்டதிக்கு பாலகர்களை கண்டால் அடுக்கம்.
ஆ என்ன உங்களை கண்டவனே கட்ட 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 கட்ட.
அப்படி இருக்க எனக்கு இப்ப யாரு? இந்த ஈரேழு உலகம்.
என்னை ஜெயிப்பவன் யாரு?
இல்லாத தானவன் தலைவனாக, இல்லாத தானவன் தலைவனாக
யாரு?
ஐயா
அண்டரவ கண்ட முதல் கண்டு என்னை தொண்டு செய்ய எட்டடிக்கும் போற்றிட, ஏழு கடல் பொங்கிட, ஏற்றமுடன் விளங்கிட, விண்ணோர் வேந்தர் தானவர் தைத்தியர் இந்திராதி தேவர்கள் எல்லாம் கதி கலங்க.
அடடே,
அப்படி இருக்க எங்களை வெல்லவோ கொல்லவோ எவனால முடியாது.
யாரும் முடியாது.
என்னுடைய அண்ணன் அழைத்ததாக தகவல் புறப்படாத.
ஆமாங்க, உங்க தம்பியா?
அண்ணா உன் தம்பி வணக்கம்.
என்னுடைய தம்பி நீயா?
அப்பா நினைக்காதீங்க.
காவல்கார கழுத மணி யோசை வரும் முன்
ஏனே வரும் பின்னே நான் வந்த ஐயா
அண்ணா உன் பாதமே தான் பணிந்தேன்.
அண்ணா உங்கள் பாதமே தான் பணித்தே நானுமே. அண்ணா உங்கள் பாதமே தான் பணித்தே நானுமே.
அண்ணா, சிங்கத்திடம் விளையாடிக் கொண்டிருந்த சிகாமணியை அழைத்த காரணம் தெரியப்படுத்த வேண்டும் அண்ணா.
தம்பி கார்கோடகா, வெற்றி நடைபாட்டி வீரத்தினை பற்றி சுற்றி வரும் பலவின தூள்குலாக்கும் சீர்த்தர செம்மலரே கூடிய சீக்கிரத்தில்
நீ செத்து போடுவ.
டேய் டேய் டேய், யாரு?
சிறப்பா இருப்பீங்கன்னு
நன்மை சேர்த்திடுவாய். அப்படி சொல் தம்பி.
அண்ணா
செல்வமே,
மலர் குலத்திலகமே வாடாயன் செல்வமே. கூடிய வந்த போதிலும் வாடாயன் செல்வமே. மலர் குலத்திலகமே வாடாயன் செல்வமே.
தம்பி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
அண்ணா, அப்படி ஆகட்டும் அண்ணா. அண்ணா, எதற்காக அழைத்து தெரியும்?
இங்க என்ன நடந்து உட்காந்து தூங்கிக்கிறாங்களாம்.
டேய் டேய், தூங்குவா தூங்குறா.
நான் எங்கடா தூங்கிங்கிறேன்?
வேற என்ன?
ஏய், நான் தூங்க நீ பாத்தியா?
ஏய் வாத்தா உன்னை கேட்டா நீ பதில் சொல்லிட்டு போ. வாத்தா என் பேச்சுக்கெல்லாம் வராத.
டேய் மிச்சா பேச்சிருக்க பேச்சு பேச்சு ஓட்டா தொலைறா. டேய் மச்சான் ஓட்டா தொலைறா.
ஏய் வாத்தா உன்னை கேட்டா நீ சொல்லிட்டு போ என்ன பதில.
என்னடா
கலங்கிட்டு கலங்கிட்டு பாப்பா கலங்கிட்டு கலங்கிற பாப்பா.
என்ன கலங்கி போச்சு? எந்த பாப்பா?
ஏன் எடுத்த உடனே அவனை அடிக்க எடுத்த உடனே எடுத்த உடனே அடிக்க.
ஏய்
கவனிக்கிற ஓத்தா சொல்றான் அவன்.
ஏய் உமா டேய்
டேய் மிச்சா, எவ்வளவு ஓத்தா சொன்னா ஓத்துக்கு நான் உங்க அம்மா சொல்ல. டேய் யாரு பார்த்து யாரு பார்த்து உங்க அம்மா? ஏய் நானா அவன் என்ன கேட்டான்? நீ நீ பாத்து என்ன? அவன் அவன் ஏன் மூத்துறான்?
இது யாரு?
ஃபர்ஸ்ட் ஓத்தா சொன்னா கேட்டானு விட்டான். ஓத்தான்னு கேட்டா அப்புறம் உம்மா சொல்றான். அது
கோட்டை என்றால் ஒண்ணுதான், பொம்மை என்றால் ஒண்ணு.
அது எப்படியா?
ஏய்
ஓத்தானா எங்க போய் வரேன்னு அர்த்தம்.
பொம்மை என்ன?
உங்க அம்மானா யாரையோ வச்சுக்கிறான்.
ஒண்ணு தம்பி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா தெரியப்படுத்த வேண்டும் அண்ணா.
தம்பி
ஆஹா.
தம்பி காய்கோட
என்ன
டேய்
இந்த தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு. என்னடா டேய், என்னடா
இது? தண்ணி கேபிள.
ஏ டேபிள் வயர் இது. அப்படியே புடிச்சி ஈக்குறாம்பா.
தம்பி, இதுவரையிலும் நம்முடைய தாயாதியை கொன்றவன் யார்?
அண்ணா.
அந்த முருகன், அந்த ஆண்டி பயன், கோமலத்தாண்டி, சூரபதமன், தாரகாசுரன், சிங்கமுகன், இது போன்ற அரக்கு நம்ம தாயாதியை எல்லாம் அழித்து விட்டான். யார்? அந்த ஒரு நாள் தாய் கொடுத்த சக்தி வேலை வைத்து அழித்து விட்டான். அதற்காக சென்றோம், அந்த முருகனை நாம் சமர் செய்தோம். அவனுடைய வேலைக்கு நாம் ஈடு கொடுக்க முடியாமல் உதயங்கிரி அஸ்தமகிரி நாம் பதுங்கி வாழ்ந்து வருகிறோம். ஆதிவாசி சமுத்திரத்தில் பனைமரமாகவே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்,
இருப்பினும் இன்றைய நாளை உனக்கு ஏன் குரல் கொடுத்தேன்? அந்த முருகனை நாம் கொல்ல வேண்டும்.
தெரியப்படுத்தும் அண்ணா.
அதற்காக அந்த வியாபார மூவர் கிண்ணர் கிண்ணர் சித்தி வித்தார் முப்பத்தி முக்கோடி நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் அவனுக்காக பரிந்து வருவார்கள். அவர்களையும் பழி வாங்க வேண்டும். ஆகவே இன்றைய திக்கு விஜயா
திக்கு விஜயம்
ஐயோ ஐயோ,
ஏய் மச்சான், என்ன என்ன விஷயம்?
என்னடா
பாத்தேடா, ஐயா திக்கி விஜயம் போறாரு.
என்ன
எவனா சபரிமலைக்கு போறவன் நாராயணா நாராயணா.
கம்யூனிட்டி எவனோ சாராயம் சாராயம்.
நாராயணா
ஏண்டா டேய்?
நாமத்தை உச்சரிக்கின்றான்.
சரி.
நல்லவனாக இருந்தால் கோட்டைக்கு விட வேண்டும், தீவனாக இருந்தால் அடித்து துரத்துனா புறப்பட தம்பி போகலாம்.
புறப்படுங்கள் அண்ணா.
ஏய்.